வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமி நாராயண அன்பு வணக்கங்களை. நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் டிப் ஆஃப் the week. இந்த வாட்டி வந்து டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, எதிரிகள் பிரச்சனைக்குள்ள ஆட்களை எப்படி அடக்குவது, அதுதான் நம்ம டிப் ஆஃப் the week பாருங்கள். மீன ராசி. ஸோ மீன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. அது வந்து ராசியில் இருக்கும் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. உங்களுக்குள்ளேயே வந்து ஐயோ நான் இப்படி இருக்கேனே இப்படி இருக்கேனேன்னு சொல்லி கொஞ்சம் நிறைய மாற்றங்களை வந்து நம்ம வந்து கொண்டு வரோம். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான், அதுவும் நல்ல விஷயம் தான் வச்சுக்கோமே. பட் இருந்தாலும் நிறைய சேஞ்சஸ், ஒரு பெரிய பணம் சம்மந்தமான விஷயங்கள் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏதாச்சும் பழைய பணம் வர வேண்டிய பணம்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். இதில் வந்து என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம்னா, இதில் வந்து சுக்கிரனும் கூடவே இருக்கும்போது அந்த மூணு எட்டு வரும்போது ஒரு ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும். என்ன டெசிஷன் எடுக்கிறது, ப்ளஸ்ஸாக மைனஸாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிப்பீங்க. ஸோ இது ஒன்று தான் ஒரு பெரிய ப்ராப்ளம். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து அஞ்சில் நீச்சமான குழந்தைகளோட பேச்சு, குடும்பம், குழந்தை சம்மந்தமான விஷயங்களை ஒரு மன வருத்தத்தை உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி ட்ராவல் பண்ணும்போது அப் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் வந்து ஒரு நமக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ ஒரு டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ ஏற்படுத்தும். அப்பா சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு மன வருத்தம் இருக்கும். ஸோ அப்பா வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து ஒரு சின்னதாக ஒரு மனக்குறை இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த கிரகம் நீச்சமாக இருக்கும், நம்ம மனக்காயங்களை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்க வந்து மூணு எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலே உச்சமாக அது சனி அது வந்து போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் போது ஒரு ஒரு அக்ரிமெண்ட்டோ டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்கள், சொத்து சம்மந்தமான விஷயங்களை நினச்சி இல்லை கற்பனையிலே வந்து ஒரு சில விஷயங்களை மைண்டில் போட்டுக்கிட்டு நம்ம வந்து மன உளைச்சலாகும். ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டு யார் மேலேயும் நம்பிக்கை வராது, ஒரு சந்தேகத்தோடய இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். இது மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு இது நடக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் நான்காம் அதிபதி. ஸோ நான்குன்னும் போதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்கள் சொத்து சம்மந்தமான விஷயங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அதில் வந்து ஒரு மனக்குறையும் இருக்கும். ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, ஒரு மாதிரி மன உளைச்சலே இருக்கும். அம்மாக்கும் உங்களுக்குமே நிறைய தர்க்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப. ஏன்னா புதன் கேதுவில் போகும்போது கொஞ்சம் வந்து இல்லைன்னா அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கணும். ஸோ அவ்வளோதாங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாம் ஐந்தில் உள்ள செவ்வாய் வந்து குழந்தைகள் விஷயங்கள், பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு மன உளைச்சலையோ மனக்காயங்களோ ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ஆறாம் அதிபதியான சூரியன் ரெண்டில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் வந்து நம்ம தான் வெயிட்டுங்கிற மாதிரி விஷயங்களை கொடுக்கும். பட் என்ன தான் புகழ்ந்தாலும் அதுக்கப்புறம் ஆப்பு வைப்பாங்க பாருங்கள், வச்சாம்பாது ஒரு ஆப்புங்கிற மாதிரி பின்னாடியே வந்து ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு குண்டை போடுவாங்க. ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை ஸ்ட்ரெஸ்ஸோடய தான் ட்ராவல் ஆகும். அங்கீகாரம் கிடைச்சாலும் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை இன்ஜெக்ட் பண்ணினே தான் இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருந்தாலும் நல்ல வருமானங்கள் எல்லாமே இருந்தாலும் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து பேச்சுக்களால் நிறைய பிரச்சனை, உன் குடும்பத்தை திட்டுறது என் குடும்பத்தை திட்டுறது சொல்லி மாற்றி மாற்றி திட்டிக்கிட்டு இதனால் ஒரு பிரச்சனைகள் வரனால அவங்கவுங்க குடும்பத்தை பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இந்த குடும்பத்தை ரெண்டு ரெண்டு டிவிஷனாக பிரியறதுனால தான் அது பிரச்சனை. நம்ம பாட்டு நம்ம வாழ்கிற வாழ்க்கையை வாழ்வோம்னு சொல்லிட்டு இருந்தோம்னா இந்த பிரச்சனைகளை இதனால் ஒரு மன உளைச்சலும் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்க. ஸோ அது பார்த்து இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ நாள் இருக்கணும், ஒரு பத்து நாள் தான், ஒரு வாரம் பத்து நாள், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஸோ அது வரை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி செவ்வாய், முதலே சொன்னோம் அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக. வெளிநாட்டில் இருக்கிற மன உளைச்சல், வெளிநாடு ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு படபடப்பு என்ன ஆகுமோ எதை மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி குரு வந்து புதிய தொழில் ஐடியாஸ், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சனி. ஸோ பதினொன்றாம் அதிபதியான சனியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்கள், ஏதாவது பெருசாக பண்ணி அடிக்கிற மாதிரி ஒரு பெரிய பம்பர் அடிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி விஷயங்கள், ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிறன்ற மாதிரி ஒரு பெரிய லெவலில் அடிக்கணுமேங்கிற எண்ணங்களை எல்லாம் நிறைய ஏற்படுத்தும். தப்பே கிடையாது. பட் நியாயமான வழியில் நம்ம பண்ணோம்னா எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவோன்னா நியாயமான வழியிலலாம் பண்ண முடியாது பாஸ், ஏதாவது ஷார்ட் அடித்து போய் போய்டும். இன்றைக்கி வந்து இருக்கிற டெக்னாலஜியில் வந்து நீங்கள் ஷார்ட் வழியில் வந்து நிறைய பணம் பண்ண முடியும். ஸோ அது வந்து நீங்கள் திங்க் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து உட்காந்து யோசிச்சிங்கன்னா நல்ல விஷயங்களை கண்டிப்பாக பண்ண முடியும். அதனால் வந்து என்னை பொறுத்தவரை இந்த எது ப்ளஸ் மைனஸுங்கிறத வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி அதை அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது tip of the week.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா எதிரிகளுக்கு எண்டு கார்டு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்ன பண்ணலாம்? ஸோ எதிரிகளுங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தவிர்க்கவே முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து ஆப்பு வைக்கிறதுக்காக சேர் போட்டு உட்காரவன் நிறைய பேர் இருக்கிறான். நீங்களே பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில் அது எந்த சொந்தக்காரனாக இருப்பானா இல்லை வெளியிலேருந்து வருவானா ஆஃபீஸில் வந்து பக்கத்தில் உட்காரவனாங்கிறது கூட தெரியாது. டார்ச்சர் பண்ணி சாவடிக்கிறதுன்னே நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து சேடிஸ்டாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா உன்னை என்ன பண்ணுறோம் பாடுறாங்கிற மாதிரியான பயம் உடுத்தி உங்களை வந்து ஒரு மன உளைச்சலே கொண்டாடுவான். நிறைய இது வந்து ஆஃபீஸாக இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், எங்கே வேணா இருக்கலாம், எதிர் வீடாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், எவனா வேணாலும் வந்து உட்காந்து நம்ம டார்ச்சர் பண்ணுறது நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் உறவு முறைகள்லையும் இருக்கும். ஸோ உறவு முறைகள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு மாமியாராக இருக்கும், அம்மாவாக இருக்கும், பெத்த அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே அந்த மாதிரி விஷயங்களும் நிறைய நடக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த மாதிரி உறவு முறைகளையும் வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுறவங்க நம்மளை வந்து எப்படா இதை விட்டு வெளியில் வருவோம், இப்படி பயமுறுத்தி என்னை டென்ஷனும் டார்ச்சரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த டிப்பு. ஏன்னா வந்து எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இது வந்து டெஸ்டடு, ஓகேங்களா? இந்த வந்து பரிகாரம் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு பரிகாரம் தான். அதனால தான் சொல்கிறோம், எதிரிகளுக்கு எண்டு கார்டான பரிகாரம் என்ன. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் போங்க, கூகுளில் போயிட்டு ஆதித்ய இருதயம்னு அடிங்க. ஸோ ஆதித்ய இருதயம்னும் போது அந்த ஸ்லோகன் என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமா, தமிழ், இங்கிலீஷ் எதில் வேணால் போட்டிங்கன்னா வரும். அது படிங்க. அது எப்படி படிக்கணும்னா மனசார உட்காந்து அந்த சூரிய பகவானை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு படிங்க. படிக்கும்போது என்ன ஆகுனாங்க, அது ஒரு தனி வைபுங்க. நீங்கள் வந்து அது வந்து அந்த மந்திரம் வந்து நீங்கள் ரொம்ப சாதாரணமான மந்திரம்னு நினச்சிக்காதீங்க. அது வந்து அகஸ்தியர் வந்து ராமருக்கு உபதேசித்த மந்திரம். யாரை எதிர்க்கிறதுக்கு தெரியுங்களா? ராவணனை. ஒரு ராவணனை எதிர்க்கிறதுக்கு ராமர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆதித்யன், அதாவது சூரியனை வச்சு அகஸ்தியன் வந்து பிரயோகப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல் ராமா அப்படின்னு சொல்லி ராமனுக்கு அகஸ்தியன் அருளிய மந்திரம் தான் இது. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இது வந்து என் லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேங்க. எப்படின்னா, நான் ஒரு காலகட்டத்தில் வந்து நான் ஒரு கடை வச்சுருந்தேன். எனக்கு எதிர்க்க ஒரு ஆள் இருந்தாருங்க. அவர் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார். டார்ச்சர்னால் கொஞ்சம் நஞ்ச டார்ச்சரில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தார். ரொம்ப ஒரு மாதிரி நம்மளை ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலே கொண்டு வர மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தது. அப்போது நடாதியம் எதிர்க்கையே உட்காந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஆதித்ய இருதயம் ஸ்லோகனை படிக்க ஆரம்பித்தேன். அது எப்படி படித்தேன் தெரியுங்களா? சூரியன் உதிக்கும் பார்த்தீங்களா, காலையில் குளித்து முடிச்சுட்டு அப்படி சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியனை பார்த்து அந்த ஆதித்ய இருதயம் படித்தேன். மூணு நாளுங்க, மூணே நாள் தான் படிச்சிருப்பேன். அவனை பொட்டி பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில் போட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அவன் அந்த ஏரியாலே இல்லை. இவ்வளோ பவர்ஃபுல் பாருங்கள் அந்த மந்திரம். அதனால் இது ஆதித்ய இருதயம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, என்னால் முடியவே இல்லைன்னா சூரியனை பார்த்து படிங்க. அது வந்து டேரெக்டாக சூரியனை பார்த்து படிச்சிங்கன்னா அதோட வைப் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பண்ணி பாருங்க, சூப்பராக ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.